வணக்கம். நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் உபதலைவர். இன்றைக்கு அனுரகுமார திசநாயக்கா வந்து ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிறார். அவருக்கு எங்களது வாழ்த்துக்கள். எங்கள் இந்த கடத்தொழில் மக்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, கடத்தொழில் அமைச்சு பதவியும் அவருக்கு கீழே இருக்கிறதால முக்கியமாக இன்னும் நாங்கள் அவருக்கு மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை சொல்கின்றோம். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு எங்கள் இந்த கடத்தொழில் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டு சில அரசியல் கட்சிகள் இங்கே உள்ள அரச உத்தியோகத்தர்கள் சுயநலத்துக்காகவும் தங்கள கடமைகளை செய்யாமலும் எங்கள் இந்த கடல்களை விற்று வெளிநாட்டுகளுக்கு விற்றும் இன்றைக்கு எங்களோட கடல் வளங்கள் முற்றாக பாதிக்கப்பட்டு முற்றாக அழிக்கப்பட்டு மீனினங்கள் அழிக்கப்பட்டு இன்றைக்கு மக்கள் வந்து நிற்கதியாத்த நிலையில் இருக்கிறார்கள். இன்றைக்கு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டத்திலே பதினாறு தொழில்கள் தடை என்றும், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு பதினேழு பதினெட்டிலே உள்ள சட்டங்களையும் வந்து எத்தனையோ தடைகள் என்றும் போட்டும் வர்த்தகமானிகள் அறிவிக்கப்பட்டும் இங்கே உள்ள அரசியல்வாதிகள் தங்களுக்கு சுய லாபத்துக்கோயிரம் தாங்கள் பொக்கெட்டை நிரப்பி கஜானாவை நிரப்புறது கோயிரமும் சில அரசியல் கட்சிகளும் அடுத்தது வந்து உண்மையை அரசாங்க உத்தியோகத்தர் நீரியல் வளத்துறை பொதுவாக எடுத்துக்கொண்டால் நீரியல் வளத்துறை இவர்கள் எல்லாரும் சேர்ந்து சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் எங்கள் இந்த கடல் வளங்களை முற்றாக அழிக்கிறதுக்கு துணை போனவர்கள். இன்றைக்கு எங்கள் இந்த கடல் வளம் அழிக்கப்படாமல் எங்கள் இந்த கடல் வளம் பாதுகாக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு மீன் வளம் பெருகி இருக்கும். மீன் வளம் பெருகி இருந்தால் இந்த எங்கள் இந்த கடத்தொழில் மக்கள் உண்மையாக முறையில் தலை தூக்கி நிம்மதியாக வாழ்ந்திருப்பார்கள். நாங்களும் அந்நிய செலவாணியை இந்த அரசாங்கத்துக்கு பெற்றுக் கொடுத்திருப்போம். இன்றைக்கு வெளிநாட்டுகளுக்கு கடலையும் விற்று வெளிநாட்டு படகுகளை வந்து எங்கள் இந்த கரையோரம் எங்கள் இந்த கரையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து தொழிலை செய்து எங்கள் இந்த வளங்களை முழுக்க நாசமாக்கி பல கோடி மில்லியன் ரூபா பெறுமதியான கடல் உணவுகளை இன்றைக்கு மீன் என்றாலும் சரி, நண்டென்றாலும் சரி, இறால் என்றாலும் சரி, கனவை என்றாலும் சரி அள்ளி சென்று விட்டார்கள். இன்றைக்கு அந்த வளங்கள் முற்றாக அழிக்கப்பட்ட காரணத்தினால இன்றைக்கு எங்களால் உண்மையாக மீனவர்களால் வாழ எங்களுக்கு வாழ நிலைமை இல்லாமலும் அடுத்த அந்நிய செலவாணி அரசாங்கத்துக்கு பெற்றுக் கொடுக்க முடியாத நிலைமையிலே தான் நாங்கள் இருக்கிறோம். அதை இந்தியா செய்தது வந்து உண்மையின்படியாக வந்து சில கட்சி இந்த தலைவர்மார்கள் அமைச்சர்மார்கள் அதுக்கு துணை போனது தான் இந்த நீரியல் வளத்துறை. நீங்கள் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு எங்கள் இந்த கடல் வளத்தை பாதுகாக்க தவறிவிட்டீர்கள், சட்டங்களை நடைமுறைப்படுத்த தவறிவிட்டீர்கள். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டம், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு சட்டங்களை நடைமுறைப்படுத்த தவறி நீங்கள் சரியான முறையில் உங்களோட உங்களோட சட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருந்தால் இன்றைக்கு கடல் வளம் பாதுகாக்கப்பட்டிருக்கும், மீன் வளம் பெருகி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் சந்தோஷமாக உழைச்சி அந்நிய செலவாணியை நாங்கள் எங்களோட இலங்கை நாட்டுக்கே கொடுத்திருப்போம். இன்றைக்கு பழைய காலம் மாதிரி நாங்கள் மீனை பிடிச்சி அந்நிய செலவு இன்றைக்கு இது வந்து இதுக்கு இவ்வளத்துக்கும் காரணம் வந்து இந்த அரசாங்க உத்தியோகத்தர். உண்மையின்படி பொதுவாக சொல்ல போனால் முதல் நீரியல் வளத்துறை நீரியல்துறை முழு பேர்கிட்டையும் காசு வேண்டிக் கொண்டு முழு பேருக்கும் கண்ட ரெண்ட பாசையெல்லாம் கொடுக்குறாங்க. தடை செய்யப்பட்ட தொழிலை ஊக்குவிக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி சொல்கிறாங்கன்னு சொல்லி அவன் கதையை கேட்டுக்கொண்டு முழு பேருக்கும் மக்கள் பாசை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு கரையோர பாதுகாப்பு திணைக்களம் என்ன செய்யுதுன்னு எங்களுக்கு தெரியாது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களம் என்ன செய்யுதுன்னு தெரியாது, நெக்டா நிறுவனம், நேரா நிறுவனம், இது எல்லாரும் அந்த அரசியல் கட்சிக்கு உடந்தையாக போறாங்கல்லாம். நீங்கள் நீங்கள் உங்களோட சட்டத்தை சரிவர செய்யவில்லை. இன்றைக்கு கடலை இவ்வளவு கேவலமாக போடுது. உண்மையாக வெளிநாட்டு படங்கள் எங்கே வருது? எங்களது கரையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து தொழில் செய்கிறான்னு சொன்னால் அப்போ நாங்கள் இந்த எங்களோட மக்களது நிலைமை என்ன? அப்போ இதுகளை யாரும் சிந்திக்கவில்லை. அது கடத்தொழில் அமைச்சராக இருந்தாலும் சரிதான், அடுத்தது இது அரசாங்க உத்தியோகத்தர், இது சம்பந்த கடத்தொழில் சம்பந்தப்பட்ட அரசாங்க உத்தியோகத்தர் எல்லாரும். இப்போ இன்றைக்கு நீங்களே வந்து சொல்றீங்க தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டத்தில் பதினாறு தொழில் தடைன்னு சொல்லி, நாங்கள் சொன்னாங்க உடனே நடைமுறைப்படுத்த சொல்லி. இன்றைக்கு நடைமுறைப்படுத்த இல்லை. நீங்கள் வர்த்தக மாநிலம் அறிவித்த நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டின் தடை என்று சொல்லி வர்த்தக மாநிலம் அறிவிச்சும் நடைமுறைப்படுத்தல. அப்போ ஒவ்வொரு அரசியல்வாதிகள் இந்த கதையை கேட்டு ஒவ்வொரு அரசியல்வாதிக்கு பின்னால் இந்த அரசாங்க உத்தியோகத்தர் போயிருக்கிறீர்கள். இப்போ இன்றைக்கு நாங்கள் திரும்பி வந்து எங்கட ஜனாதிபதியை மன்னிப்பு உடனடியாக மண்டாட்டமாக கேட்கிறது, சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி நீங்கள் தான் கேட்கணும். ஏன்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு நாட்டிலே எவ்வளோ சட்டத்தை அதிரடியான முறையில் கொண்டு வந்திருக்கிறீர்கள், அதை மக்கள் பேசும் பொருளாக உங்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு சில மக்கள் இல்லை, கன மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், இப்படித்தான் வரணும், இதுதான் சட்டம்னு சொல்லி. ஆனால் அதே மாதிரி இந்த கடல் சட்டத்தை நீங்கள் உடனடியாக உங்களோட கவனத்தில் எடுக்கணும். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டம் எங்கே கிடக்குது? ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டாம் ஆண்டு சட்டம் இருக்குது, ஏன் நடைமுறைப்படுத்த இல்லை? சட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்த இல்லைன்னு நீங்கள் உடனடியாக எடுக்கணும். எடுத்து உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் இறங்கணும். இறங்கினா தான் நாங்கள் எங்களோட கடல் வளத்தையும் பாதுகாத்து, மீன் கடல் வளத்தை பாதுகாத்தா தான் மீன் வளம் பெருகும். மீன் வளம் பெருகினா தான் நாங்களும் உழைச்சி சம்பாதிச்சு நாங்களும் நல்லா இருக்கலாம். அந்நிய நாட்டு என்ன அந்நிய செலவாணியை நாங்களும் உங்களுக்கு பெற்றுத்தரலாம். இல்லை என்று சொன்னால் இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தில் கடலில் மீனே இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஒரு வழிக்கும் இல்லாமல் போகிற ஒரு கட்டம் வரும். இன்றைக்கு தயவு செய்து இன்றைக்கு புதுசாக வந்த உண்மையாக கௌரவ ஜனாதிபதி அவர்களை நாங்கள் மன்றாட்டமாக கேட்கிறோம், இந்த நடவடிக்கை உடனடியாக நீங்கள் செய்ய வேணும். செய்து இந்த மீனவ சமூகத்தை நீங்கள் காப்பாற்றணும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு கடல் எவ்வளவு சமூகம் சீரழிஞ்சு கொண்டு போகணும் பாருங்க. இன்றைக்கு இந்த போத்தில் பிளாஸ்டிக் போத்தல்கள், வண்டே கப்புகள், ஐஸ்கிரீம் கப்புகள், சொப்பிங் பேக்குகள், இதுகளெல்லாம் வந்து ஆறுகள், குளங்கள், அடுத்த நீரேரிகள் கடல் வழியை தேங்கி கிடந்து கடல் மாசடைஞ்சு கொண்டு போகுது. இந்த இது மாசடைகிறதால இன்றைக்கு மீன்கள் வந்து சுவாசிக்க முடியாமல் மீன்களை கூடியவங்க சில சில இடங்கள்லாம் செத்து மிதக்குது. ஏனென்று சொன்னால் இதால் கடல் நீரேரியெல்லாம் மாசடையுது. அப்போ இதுகளையெல்லாம் யார் கவனிக்கிற? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களம் என்ன செய்யுது? கரையோர பாதுகாப்பு திணைக்களம் என்ன செய்யுது? இதுக்குரிய நடவடிக்கை யார் எடுக்கிறது எங்களுக்கே தெரியலை. நாங்களும் எத்தனையோ முறை சகல சகல உத்தியோகத்தர்மாருடையும் கலைச்சிட்டோம். நாங்கள் நெக்டா நிறுவனத்துடையும் கழிச்சிட்டோம், நேரா நிறுவனத்துடையும் கழிச்சிட்டோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களத்துடையும் கழிச்சிட்டோம், கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தை கழிச்சிட்டோம், அரசாங்க அதிகாரி ஊடாக கழிச்சிருக்கிறோம், ஆளுநர் ஊடாக கழிச்சிருக்கிறோம், அடுத்த நீரியளத்துறையோட கழிச்சிருக்கிறோம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீரியளத்துறை.
இந்த நீரியல்வளத்துறை சரியாக இருந்திருந்தால் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு எங்களோட கடல் வளத்தை பாதுகாத்திருக்கலாம். அப்போ இன்றைக்கு நாங்கள் எங்களது கடற்தொழிலாளர் நாங்கள் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டு இன்றைக்கு எங்களோட மக்கள் உழைக்க வழியாக இருக்கிறோம். இன்றைக்கு ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை நாங்கள் உண்மையாக பாராட்டுறோம். ஏனென்று சொன்னால் அதிரடி நடவடிக்கைகள், இன்றைக்கு புதுசாக கொடுக்கப்பட்ட பார்கள், அதே மாதிரி அரசாங்கத்தில் வந்து அரசாங்க உத்தியோகத்தர் பேர் தேவையில்லாமல் கதைக்கக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனைகள் மக்கள் வந்த உடனே அவருக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியும், போக்குவரத்து இன்றைக்கு பஸ் வழியை வந்து கட்டணம் இல்லாமல் டிக்கெட் கொடுக்காமல் வந்து மக்கள் ஏறக்கூடாது, படி கொடுத்து பிடிச்சால் அதுக்குரிய நடவடிக்கை. அடுத்து எந்த எந்த நிறுவனம் எது எடுத்தாலும் இப்போ இன்றைக்கு கனகன பிரச்சனை எடுத்திருக்கிறார். உண்மையாக அந்த மக்கள் சந்தோஷப்படுகிறார், நாங்களும் அதை வரவேற்கிறோம். இன்றைக்கு ஒன்று ரெண்டு இல்லை, எவ்வளோ பிரச்சனைகள் இன்றைக்கு என்ன அமைச்சர் மேர்கிட்ட இருந்து பறிக்கிறது, உண்மையாக ஊழல் செய்தவர்கிட்ட பறிக்கிறது, எல்லாத்தையும் நாங்கள் வரவேற்கிறோம், எல்லாத்தையும் பறியுங்க. இன்றைக்கு வாகனங்கள் வாகனங்கள் ஓட்டுறோம், குடிபோதையில் வாகனங்கள் ஓட்டுறவங்களுக்கு ஒரு நடவடிக்கை உண்மையின்படி இது எல்லாத்தையும் நான் இல்லை தெரு வழியை வெத்தில துப்புறது, போதையில் குடிச்சு விட்டு தேவையற்ற வசனங்களை பேசுறது, போதையில் வசனம், உண்மையாக இதுகளை நாங்கள் சந்தோஷமாக வரவேற்கிறோம். இன்றைக்கு அதே மாதிரி தான் இன்றைக்கு கடத்தொழில் சட்டம் வந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டம் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே உங்கள் இந்த தேர்தல் விஞ்ஞானத்தில் சொல்லியிருக்கிறீர்கள், கடத்தொழில் பிரச்சனையை நான் கட்டபடியாக கையில் எடுத்து நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி. அப்போ உடனடியாக நீங்கள் இந்த கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நீங்கள் உடனடியாக கையில் எடுக்கணும். கையில் எடுத்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாரும் இருக்குங்க. ஏன்னு சொன்னால் எல்லாரும் லஞ்சம் வேண்டி இருக்கிறேன். லஞ்சத்தை வேண்டி கொண்டு தான் எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்காமல் தாங்கள் நாங்கள் பேசாமல் சைனா வச்சுட்டு லஞ்சத்தை வேண்டி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் உடனடியாக இதை தங்களோட கருத்தில் கொண்டு உடனடியாக இந்த கடத்தல் எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்கணும். கடல் வளத்தை பாதுகாத்தா தான் மீன் வளம் பெருகும். மீன் வளம் பெருகினா தான் எல்லாருக்கும் சந்தோஷம். உண்மையாக அந்நிய செலவாணியம் செய்யலாம், கடத்தல் மகளை நிம்மதியாக தொழில் செய்யலாம். இன்றைக்கு வெளிநாட்டு படகுகள் எல்லாம் தாண்டி வரக்கூடாது. அந்த எல்லை தாண்டி வர படகுகளை உடனடியாக அரெஸ்ட் பண்ணி உடனடியாக அதை படகுகளை பறிமுதல் செய்து கொண்டு அந்த மக்களை உடனடியாக விடுதலை செய்யுங்க. அதைத்தான் அது ஏற்கனவே சட்டத்திலையும் இருக்குது, அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எங்கட கடல் முற்று முழுதாக பாதிக்கப்பட்டு முற்று முற்று வளம் முற்று அழிக்கப்பட்டு விட்டது. பவளப்பாறைகள் பவளக்கொடிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு மீனின பெருக்கத்துக்கு இடமில்லாமல் போய்விட்டது. அப்போ இதுகளுக்கெல்லாம் காரணம் வந்து இங்கே உள்ள அமைச்சர்மார், கடத்தொழிலை எடுத்த அமைச்சர்மார்களும் இது கூட இருந்த அரசாங்க உத்தியோகத்தர்மாரும், அது நீதிவளத்துறை என்றாலும் சரிதான், அரசாங்க அதிபர் என்றாலும் சரிதான், ஆளுநர் என்றாலும் சரிதான், கரையோர பாதுகாப்பு திணைக்களத்திலிருந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களத்திலிருந்து நெக்டா நிறுவனம், நேரா நிறுவனம், இவர்கள் அவர்களுக்கு துணை போனாக்கள், அரசியல் கட்சிக்கு துணை போனாக்கள் இவ்வளவு பேரும் அவன் சொல்றதை கேட்டு வாலாட்டினாக்கள். கூட்டுறவு திணைக்களம், யாழ்ப்பாண கூட்டுறவு திணைக்களம், இவை எல்லாம் அரசியல் கட்சிக்கு பின்னால் வாலாட்டி இன்றைக்கு எங்கள் இந்த கடல் வளத்தை பா பாலடைச்சு இன்றைக்கு மீனிலம் இல்லாமல் எங்களோட மக்கள் கரைக்கு முன்னால் செத்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து எங்கள் இந்த ஜனாதிபதி அவர்களை இன்றைக்கு எங்கள் நாங்கள் மன்றாட்ட பார்க்கிற இந்த சட்டத்தை உடனே கையில் எடுத்து இதுக்குரிய நடவடிக்கை எடுங்கோ. எடுத்தால் தான் எங்கள் இந்த கடல் வளம் பாதுகாக்கப்படும், மீன் வளம் பெருகும், நாங்கள் உங்களுக்கு அந்நிய செலவாளியை நாங்களும் பெற்றுத்தரலாம். இன்றைக்கு வந்து இந்த போத்தில் பிளாஸ்டிக் போத்தில் பண்டைய இதுகளை எல்லாத்துக்கும் ஒரு நடவடிக்கை எடுங்கோ. இரண்டா ஆறுகள், நீரேறியல், குளங்கள், கடலே வந்து பாருங்க, எல்லாம் அப்படி மாசடைஞ்சு கரவழியெல்லாம் போத்திலும் சொப்பிங் பேக்கும் இதுகெல்லாம் மிதக்குது. அவங்களால தொழில் செய்யலாத ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இதுகளுக்கெல்லாம் யார் நடவடிக்கை எடுக்கிறது?
இந்த நடவடிக்கை உடனடியாக நீங்கள் எடுக்கணும். இது உண்மையின்படி சம் இது உண்மையின்படி சம்பந்தப்பட்ட இது கடத்தொழில் அமைச்சருக்கு கீழால உள்ள செயலாளர் கவனத்திலையும் எடுக்கணும், ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து உடனடியாக சட்டத்தில் கையில் எடுக்கும் சார். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு தேவை. நாங்கள் உண்மையாக நாங்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றஞ்சு வீதம் இழந்துட்டோம், கடலை இழந்துட்டோம். இன்றைக்கு கடல் எங்கட கையில் இல்லை. இன்றைக்கு நாங்கள் திருப்பி எங்கட கடலை நாங்கள் வளப்படுத்தி நாங்கள் வாழணும்னு சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் கையில் எடுத்து இதுக்குரிய நடவடிக்கை உடனே எடுக்கணும். அது சம்பந்தமாக கதைக்கணும்னு சொன்னாலும் நாங்கள் உங்களோட வந்து கலந்தாலோசித்து கதைக்கிறதுக்கு நாங்கள் தயார். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு தேவை கடல். நாங்கள் கடலை விட்டு ஏனென்று சொன்னால் இலங்கை தூள உள்ளது கடல். அப்போ கடலால் நாங்கள் இன்றைக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ஐம்பது வீதமான மீனை பிடிச்சி நாங்கள் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கு அஞ்சு வீதமான மீனை பிடிக்கலாமல் இருக்கிறோம். அப்போ ஜனாதிபதி அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி. இதை நீங்கள் தயவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த போத்தல்கள், இந்த பிளாஸ்டிக் போத்தல் இதுகளுக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த கட்சியின் சந்திரசேகர் ஐயா இதை உடனடியாக ஜனாதிபதி கவனத்துக்கு கொண்டு போய் அவருக்கு செல் உடனடியாக இதை அறிவித்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க நீங்களும் உதவியாக இருக்கணும். அப்படி நாங்கள் அவையோட கலந்தாலோசித்து கதைக்கிறதுக்கு ஓமென்று சொன்னால் நாங்கள் உங்களோட வாரம் எங்களை கூட்டிக் கொண்டு ஜனாதிபதியோடு சந்தித்து கதைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஏற்பாடு செய்தோம்னு சொல்லி சந்திரசேகர் அவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.